பரந்த பள்ளி மைதானம். காற்றில் ஒரு கசக்காத நம்பிக்கை. சிறியதொரு மேடை அமைக்கப்பட்டுள்ளது. அதில் நின்று ஆதி பேச்சு சொல்ல இருக்கிறான். அவனது கைகளில் சிறு நடுக்கம், ஆனால் உள்ளம் கனவால் நிரம்பியது. அவனது மனதில் பாட்டியின் குரல் ஒலிக்கிறது. பேசுற நேரம் பயப்படாதே மாப்பிள்ளை, நம்ம ஊரு பெருமை நீதான். ஆதி சுவாசம் விட்டான். அவனது உள்ளம் கூறியது, இந்த மேடையில பேசுறேன் நானா? என் கனவுக்காக, என் பாட்டிக்காக. போட்டியின் தொகுப்பாளர் அவனை அழைத்தார். அடுத்த மாணவர் ஆதி. கைத்தட்டல்களுடன் மேடைக்கு நடந்தான். அவனது குரல் முதலில் மெதுவாக இருந்தது. பின் உறுதியுடன் ஒலிக்கத் தொடங்கியது. வணக்கம். என் கனவு கலெக்டர் ஆக வேண்டும். என் பாட்டி சொன்னாரு, படிச்சா எல்லாம் முடியும்னு. அதான் என்னால முடியும்னு நம்புறேன். நம் கிராமம் இருந்தாலும் நம் கனவு பெரியதா இருக்கலாம். நமக்குள் விசுவாசம் இருந்தா எதுவும் முடியாதது இல்லை. அந்த மேடை, அந்த ஒரு நிமிடம் ஆதிக்கு அது ஒரு புத்தம் புதிய உலகம் போல இருந்தது. அவன் பேச்சு முடிந்ததும் பள்ளி முழுக்க கைத்தட்டல்கள். சூப்பர் ஆதி, நம்ம ஊருக்கு பெருமை. பின்னர் பரிசளிப்பு நிகழ்ச்சி. அனைவரும் எதிர்பார்ப்புடன் இருந்தனர். முதல் பரிசு பெறுபவர் ஆதி என்ற அறிவிப்புடன் அவனது கண்கள் துள்ளிய கண்ணீரால் நனைந்தன. அவனுக்கு பரிசாக ஒரு சான்றிதழ் வழங்கப்பட்டது. அவனை பாராட்ட கமலா ஆசிரிய மேடையில் வந்தார். நீ பேசுற பாங்கு, அதிலிருக்கும் உறுதி, அதுதான் நம்ம நாட்டுக்கு தேவை. ஆதி சான்றிதழை கையில் எடுத்து கூறினான். நன்றி பாட்டி. இது வெறும் பரிசு இல்ல. நான் கனவோடே ஆரம்பிக்கிறேன். அந்த ஒரு நாள், அந்த ஒரு மேடை, ஆதியின் பயணத்தில் முக்கியமான ஒரு படி. இதுதான் முதல் பரிசு. ஆதிக்கு இது சான்றிதழ் அல்ல, அவன் கனவின் முதல் அடி. அடுத்த கட்டம் நகரப்பள்ளி பேச்சுப் போட்டிக்கு அழைப்பு. கதை தொடரும். தொடர்ந்த பாகம் 5 விரைவில் தரப்படும்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் Like பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் Subscribe பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.